சபரி சாப்பிட போலியா இல்லைங்க கொண்டு வரல வெளிய போய் தான் சாப்பிடணும் சரி வா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அய்யய்யோ வேணாங்க உங்க மாமா பார்த்தா அவ்ளோதான் அதெல்லாம் நான் பாத்துக்கறேன் நீ சாப்பிடு நான் வெஜ் இல்ல ஏதோ குடுக்குறேனே சாப்பிடுறது இல்ல சாப்பாடு எப்படி இருக்கு ஓகே தான் கொஞ்சம் சுமார் தான் ஓ உனக்குலாம் டாச் லிட்டர் பிரின்சஸ் சமைச்சு கொடுத்தாதான் புரியும் அவ்வளோ கஷ்டப்படல நீ சாப்பிட வேணாம் கொடு நீ போய் கடையில் வாங்கி சாப்பிட்டு எங்க சும்மா சொன்னாங்க சொல்லப் போனா உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு எங்க அம்மா சமைக்கிறத விட ஒருபடி மேலே தான் இருக்கு உடனே அப்படியே உருட்டி தள்ளிடுவியே மூடிட்டு சாப்பிடு

நான் உனக்கு கேட்க வா என்ன நான் எதுக்கு உனக்கு ஓகே சொன்னேன்னு கேட்கப் போறியா ஹம் அதுதான் அதுவா நாளை பின்னே எங்கள் வீட்டில் வேற ஏதாச்சும் மாப்பிள்ளை பார்த்தா நீ பிரச்சனை பண்ண மாட்டேன்னு தோணுச்சு அதுவா சரி சரி வாயை பொழைக்காத சும்மாதான் சொன்னேன் விளையாட்டு கூட அப்புடில்லாம் சொல்லாதீங்க உம்